தினம் ஒரு திருக்குறள். குறள் எண் 11.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று.
மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிழ்தம் என்று உணரத்தக்கதாகும்.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. இந்த குறளோட விளக்கத்தை பார்க்கலாம். இந்த உலகம் மழை பெய்யறதுனால தான் நிலை பெற்று இன்னும் வாழ்ந்துட்டு வருது. அதனால மழை இந்த உலகத்துல வாழ்ற உயிர்களுக்கு அமிழ்தமா சிறப்பு வாய்ந்ததா இருக்கு அப்படின்னு சொல்றது தான் இந்த குறளோட விளக்கம். ஒரு குட்டி கதை மூலமா இந்த குறளை தெளிவுபடுத்திக்கலாம். ஒரு அழகான கிராமத்துல மக்கள் எல்லோரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நல்ல மழை பெய்யறதுனால விவசாயமும் செழிப்பா இருந்துச்சு. நல்ல நீர், காற்றுன்னு எல்லா வளங்களும் நிறைஞ்ச கிராமமா அது இருந்துச்சு. சில வருடங்கள் போகுது. அந்த கிராமத்துல இருந்த மக்கள் அங்க இருந்த வளங்களோட அருமை தெரியாம மரங்களை வெட்டுறது, நீர்நிலைகள் இருக்கிற பகுதியை ஆக்கிரமிப்பு பண்றதுன்னு தவறான வேலைகளை செய்யறாங்க. இதன் காரணமா மழை வர்றது குறைஞ்சு மழையே பெய்யாமவும் போகுது. கிராமத்துல மழை வராதனால விவசாயமும் கடுமையா பாதிக்கப்படுது. குடிக்கிற தண்ணிக்கு கூட பக்கத்து ஊருக்கு போய் எடுத்துட்டு வர நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அப்படி இருந்தும் அந்த கிராம மக்கள் வளங்கள் அழிக்கிறத நிறுத்தவே இல்லை. அப்போ ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு ஒரு சித்தர் வராரு. ஊர் மக்களும் அவரை நல்லபடியா வரவேற்று அவருக்கு தேவையான உபசரணைகளை செய்யறாங்க. சித்தரும் ஊர் மக்களோட உபசரணையை பார்த்து மக்களுக்கு நன்றியும் சொல்றாரு. அப்போ அந்த ஊர் மக்களோட தலைவர் அந்த சித்தர்கிட்ட, அந்த ஊர்ல மழையே வரல, அதனால ஏரி குளங்கள் வத்தி போச்சு, விவசாயம் சுத்தமா நின்னு போய் மக்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றாரு. அவங்களோட ஊர்ல திரும்பவும் மழை பெஞ்சு ஊர் பழைய மாதிரி செழிப்பா இருக்கணும்னு அதுக்கு அந்த சித்தர் தான் வழிகாட்டணும்னு வேண்டுகோள் வைக்கிறாரு. அதுக்கு அந்த சித்தர் சொன்னாரு, நான் உங்க ஊருக்கு வரும்போதே கவனிச்சேன், நீங்க மழையின் மூலமா உங்க ஊருக்கு கிடைச்ச வளங்களான மரங்களை வெட்டுறீங்க, மழை கொடுக்கிற தண்ணீரை சேமிச்சு வைக்கிற நீர்நிலைகள், ஏரி குளங்களை ஆக்கிரமிப்பு பண்றீங்க, எல்லா வளங்களையும் அழிக்கிறீங்க. இப்போ அதுக்கான தண்டனையை அனுபவிக்கிறீங்க. இப்போவாது புரிஞ்சுக்கோங்க, எவ்வளோ செல்வம் உங்ககிட்ட இருந்தாலும் மழையவும் அது கொடுக்கிற வளங்களையும் உங்களால உருவாக்க முடியாது.
இந்த பூமியில உயிர்கள் நல்லபடியா வாழ்றதுக்கு மழை ரொம்ப அவசியம். இந்த பூமிக்கு தேவையான முக்கிய உயிர் சக்தி மழை தான். மழை வந்தாதான் பூமியில உயிர்களுக்கு உணவு. அது இல்லைன்னா பூமியில உயிர்கள் வாழ்றது ரொம்பவே கஷ்டம். மழை அமிர்தம் போல சிறப்பு வாய்ந்தது. அதை போற்றி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, மழை பூமிக்கு தேவையான முக்கிய உயிர் சக்தி. அதுதான் இந்த பூமியில வாழ்ற உயிர்களுக்கு அமிர்தம் போன்றது அப்படின்னு சொல்லுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.